காலையிலேருந்து நான் மாலை வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். முதல்ல வந்து நான் தண்ணி தண்ணி இல்லை ஜூஸ் இல்லை ஏதாவது ஒரு டீ அந்த மாதிரி எதாவது எடுத்துக்கிட்டு இருப்பேன். இப்போ டோட்டலாக நான் வந்து அதையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். போக போக அதையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் டோட்டலாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கூட்டத்தை நின்று எனக்கே வந்து ஒரு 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 சமயத்தில் அந்த கூட்டத்தை பார்த்து எனக்கே வந்து ஒரு மாதிரி என்ன அறியாமலே பசின்னு வந்துருச்சு அந்த கூட்டத்தில். அப்போது அந்த கூட்டத்தில் நின்று எனக்கு அந்த ஒரு அதிசயத்தை கொடுத்து இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. அப்பயே என் மனசில் டோட்டலாக ஃப்ரீ ஆகி போச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரூமுக்கு வந்து ஹோட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகி போச்சு, ஒரு ஏழரை எட்டு மணி நேரத்தில் என்ன ஆகி திரும்பி நான் வந்து பிரசாதம் வாங்குறதுக்கு திரும்பி கோயிலுக்கு போகிறேன். போயிட்டு வரும்போது ஒரு முதியவர், ரொம்ப ஒரு ஒரு வயசு வந்து ஒரு எழுபது எண்பது வயசு இருக்கும். அவர் அவர் வந்து ஒரு கொம்பு ஊனிக்கிட்டே வர்றாரு என்னை பார்க்க. நான் வந்து யூஸ்வலாக வந்து அந்த கோயிலில் இருக்கவங்க எல்லாருமே வந்து யாசகம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம நான் அதை அவ்வளோவா எனக்கு கேர் எடுத்துக்கல. நான் வந்து யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். நான் சரி இதுவும் இது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். நான் முருகன்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது வழியில இவர் வந்து என் கையை பிடிக்கிறாரு. இந்த பெரியவர் வந்து என் கையை பிடிக்கிறார். கையை பிடிச்சி என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஏதோ ஒரு யாசகத்தை கேட்கிறாரு போல அந்த நினைப்புல நான் இருந்துட்டேன். உன் பிரச்சனை, உன் கோபம், நீ இருக்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. இது எல்லாமே உனக்கு முடிய போகுது. கண்டிப்பா நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். அதை மட்டும் சொல்லிட்டு கையை விட்டுட்டாரு. நான் வந்து சரி ஓகே, நான் அப்ப அப்ப நமக்கு அந்த புத்தியில அந்த ஒரு ஞானம் நமக்கு வரும் வராது. நான் தாண்டி அவரை தாண்டி நான் போயிட்டேன். தாண்டி போயிட்டு அந்த சந்தை நான் திரும்புறேன். திரும்ப போகும்போது பின்னாடி அந்த எனக்கு பண்ண